ஏழாவது நாட்களுக்கு உண்டான துர்கை எப்படிப்பட்டவளாக இருக்க போறாள்னா காளராத்திரி. ராத்திரி எவ்வளவு இருட்டானதோ அப்படிப்பட்ட பிரம்மாண்டம். ராத்திரி தான் பிரம்மாண்டம். சூரியனை நீங்க ஒரு நிலையில வட்டப்படுத்தியுள்ளாம் வெளிச்சம் அப்படின்னு. இருட்டை எங்கேயாவது நிறுத்த முடியுமோ? இருட்டு எங்க இருக்கு? எல்லா இடத்துலையும் பரவி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டம். அந்த பிரம்மாண்டம் ராத்திரி இருட்டுல அவளுடைய கண்கள் ரெண்டும் ஒளி வெள்ளமாக மின்னுமாம். அப்படிப்பட்டவளா நம்ம காளின்னு சொல்றோம்ல, அப்பேற்பட்ட அம்பாள். காளி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துஷ்ட நிகிரகம். அதாவது நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, பகல்ல காப்பாத்துறதுக்கு யாரோ ஒருத்தர் வந்துடுறா, இருட்டுல காப்பாத்த யார் இருக்கான்னா காளின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த ராத்திரி அப்படிங்கிற இருளையும் பயத்தையும் போக்கி தெய்வி தேவி நான் இருக்கிறேன், தெய்வீகம் உன்னுடன் இருக்கிறது அப்படின்னு 24x7 இருக்கக்கூடியவ தான் காளராத்திரி.